நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் பேரன்பிற்குரிய தோழர் ரவிக்குமார் அவர்களே எனக்கு முன்னறிங்கே மிகச் சிறப்பான முறையில் உரையாற்றிய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் என்று கூறிய தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே மற்றந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்திருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தோழர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே தோழர் ஆலூர் சார் நவாஸ் அவர்களே பனையூர் மு பாபு அவர்களே மற்றும் ஏசி பாவரசு அவர்களே அவர்களே குணவழகன் அவர்களே வரவேற்புரை ஆற்றிய மாவட்ட செயலாளர் தோழர் பெரியார் அவர்களே இங்கே வாழ்த்துறை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கா பொன்முடி அவர்களே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் அண்ணன் வைகோ அவர்களே முன்னாள் அமைச்சர் கே எஸ் மஸ்தான் அவர்களே காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் பங்கேற்று சிறப்பாக உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற எஸ் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பிற்குரிய தோழர் பெ சண்முகம் அவர்களே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் அப்துல் சமூத் அவர்களே நிறைவாக இங்கே உரையாற்றியிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவர்களே பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருக்கக்கூடிய தோழர்களே நண்பர்களே தாய்மார்களே ஊடக நண்பர்களே மேடையிலே வீட்டிருக்கக்கூடிய மதிப்புமிகு தலைவர்களே பங்கு பெற்றிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய விழுப்புரம் மாவட்ட செயலாளர் தோழர் சௌரிராஜன் உள்ளிட்ட தோழர்களே உங்கள் அனைவருக்கும் முதலில் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நீண்ட நேரமாகிவிட்டது மிகுந்த எழுச்சியோடு நடைபெறுகிற கூட்டம் என்கிற காரணத்தினால் பேசுகிற தலைவர்களும் ஒரே எழுச்சியாகி உணர்ச்சிமயமாகி நேரங்களையும் அதிகமாக எடுத்துக்கொண்டு பேசி நிறைவாக இதற்கெல்லாம் கதாநாயகனாக விளங்கக்கூடிய திருமாவர்கள் பேச வேண்டும் இங்கே அங்கீகாரத்தை பற்றி தான் எல்லோரும் குறிப்பிட்டார்கள் அங்கீகாரம் என்பது ரெண்டு அங்கீகாரம் ஒன்று மற்றலளிக்கிற அளிக்கிற அங்கீகாரம் அதுதான் நிரந்தரமானது மற்றொன்று சட்ட ரீதியான அங்கீகாரம் ரெண்டு அங்கீகாரம் ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்கான ஒரு கொள்கையை உருவாக்கி அதை மக்களிடத்தில் கொண்டு சென்று மக்கள் மத்தியிலே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி மக்களை செய்து அந்த அமைப்பை பலப்படுத்த வேண்டும் அந்த அமைப்பிற்கு எல்லாருடைய ஆதரவையும் பெற வேண்டும் ஒரு அமைப்பு நிலைத்து நிற்பதும் அது நிலைகுலைந்து போவதும் அது ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை அடிப்படையில் தான் இருக்குமே தவிர கொள்கையற்ற எந்த இயக்கமும் நிலைத்து நிற்காது இங்கே நம்முடைய பொயிற்சாளர் ரவிக்குமார் அவர்கள் இந்தியாவில் தோன்றிய பல இயக்கங்களை பற்றி குறிப்பிட்டார்கள் அவையெல்லாம் இப்பொழுது எங்கே இருக்கிறது என்கிற கேள்வி எழுப்பிவிட்டு சென்றார் ஏனென்றால் நிலைத்த கொள்கையோடு இயங்கவில்லை நிலைத்த கொள்கையோடு உறுதியான கொள்கை இல்லாத காரணத்தினால் இருக்குமிடம் தெரியாமல் போகத்தான் செய்யும் இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறிப்பாக கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமா அவர்கள் ரவிக்குமார் பேசுகிற பொழுது சொன்னார் உற்ற சகோதரர் என்று குறிப்பிட்டார் அது எனக்கும் அவருக்குமான அந்த புரிதல் என்பது மிக சரியாக இருக்கிறது அவ்வளவுதான் வேறொன்றும் இல்லை திருமாவுக்கும் எனக்கும் இருக்கிற புரிதல் அல்லது விடுதலை சிறுத்தைகளுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குமான புரிதல் என்பது மிக சரியாகவும் நேர்மையானதாகவும் இருக்கிறது அதனால்தான் நட்பு நீடித்துக் கொண்டு இருக்கிறது அது கொள்கை அடிப்படையில் நீடித்துக் கொண்டு இருக்கிறது தொடக்கம் முதல் இன்று வரை ஒரு உறுதியான நிலைப்பாட்டை அவர் மேற்கொள்ளுகிறார் ரவிக்குமார் பேசுகிற பொழுது ஒன்றை அழுத்தமாக சொன்னார் விலை போகாத தலைவர் என்று குறிப்பிட்டார் இதெல்லாம் அரசியல் ரொம்ப முக்கியமான செய்திகள் அது ஒருவரி செய்தியாக இருக்கலாம் அரசியல்ல விலை போவது விலை போகாது மாடு விலை போறது மாதிரிதான் விலை போகக்கூடிய தலைவர்கள் வருவார்கள் நேற்று ஒரு அரசியல் பேசுவார்கள் இன்று ஒரு அரசியல் பேசுவார்கள் சிந்தனை செல்வன் அதையெல்லாம் இங்கே மறைமுகமாக குறிப்பிட்டு சொன்னார்கள் பெரியாரை வாழ்க என்று சொல்வார்கள் பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் ஓளிகை என்று சொல்வார்கள் அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் அத்தகைய அரசியல்வாதிகள் காரணம் அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது ஒரு நோக்கம் இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இப்படி தடமாறுகிற போக்குகளை கையாளுகிறார்கள் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி குறிப்பிட்ட கொள்கை வாக்குகளை பெற வேண்டும் என்று சொன்னால் பெரியாரை திட்டினால் கிடைக்கும் என்றால் பெரியாரை திட்டுவது அவ்வளவுதான் வேறொன்றும் ஒன்றும் இல்லை எப்படி நிலைத்த அரசியலாக இருக்க முடியும் அது எப்படி நீடித்த அரசியலாக இருக்க முடியும் கொஞ்சம் ஓடும் அவ்வளவுதான் நிலையாக ஓடாது தோழர் திருமாவர்களை பொறுத்த மட்டும் இந்த அமைப்பு எதற்காக தொடங்கப்படுகிறது ஒரு நோக்கம் இருக்க வேண்டும் ஒரு நல்ல நோக்கம் இருக்க வேண்டும் நல்ல ஒரு புரிதல் இருக்க வேண்டும் ஒரு நல்ல சிந்தனை இருக்க வேண்டும் அவர் விடவில்லை அம்பேத்கரையும் விடவில்லை பெரியாரையும் விடவில்லை பெருந்தலைவர் காமராஜரையும் விடவில்லை எல்லோரையும் இணைக்கிறார் எல்லோரையும் இணைத்து யாரிடமிருந்து எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்கிறார் கொள்கிறார் பெற்று அதை இணைத்து அதற்கான ஒரு தனி கொள்கையை முத்திரையை பகிர்ந்து அந்த பயணம் மேற்கொள்ளுகிற பொழுதுதான் அந்த பயணம் வெற்றி பெறுகிறது அந்த பயணம் தான் வெற்றி பெறும் இரண்டாவது ஒரு அணுகுமுறை ஒரு தனித்த கூட்டத்தில் எப்படி பேசுவது எல்லோரும் பங்கு பெறுகிற கூட்டத்தில் எப்படி பேசுவது என்கிற ஒரு அணுகுமுறை அந்த அணுகுமுறை என்பது ரொம்ப முக்கியமானது தமிழ்நாட்டில் இருபத்தி மூன்று கட்சிகளை இணைக்க முடிகிறது முதலமைச்சரால் என்று சொன்னால் அது அவரது அணுகுமுறை ஏன் மற்ற மாநிலங்களில் முடியல பல மாநிலங்களில் ஏன் முடியல வட மாநிலங்களில் தமிழ்நாட்டை போல் எல்லா இடத்திலும் உருவாக்கி இருப்பமையானால் உருவாக்கி இருக்குமேயானால் இன்னைக்கு டெல்லியில் பிஜேபி ஆட்சி கிடையாது சென்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை வீரர்களால் பெற முடியவில்லை எண்ணிக்கையை பெற முடியவில்லை மைனாரிட்டி அரசுதான் இருக்கிறது பெரும்பான்மை அறுதி பெரும்பான்மை பலத்தை பெற முடியவில்லை இந்தியா கூட்டணி அமைந்ததற்கு அது காரணம் அதே இந்தியா கூட்டணி எல்லா மாநிலங்களிலும் அனைத்து மாநிலங்களிலும் தமிழ்நாட்டை போல் ஒன்றுபட்டு ஒரு நல்ல அரவணைப்போடு செயல்பட்டு இருக்குமேயானால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை டெல்லியிலே ஏற்படுத்தியிருக்க முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை கால உண்மை அந்த அடிப்படையில் ஒரு அணுகுமுறை என்பது முக்கியமாக தேவைப்படுகிறது ஒன்று கொள்கை முக்கியம் அது எவ்வளவுதான் நல்ல கொள்கையாக இருந்தாலும் அதை கொண்டு சேர்க்கக்கூடிய முறையும் அதற்கு தலைமை தாங்குகிற தலைவருடைய அணுகுமுறையும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தோழர் திருமாவளவனை யாரும் நிராகரித்து விட முடியாது விருப்பம் இருக்கிறதோ விருப்பம் இல்லையோ அங்கீகரித்துதான் முதலாவதாக அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு பயன்பட்டது என்னுடைய அனுபவத்தில் அவருடைய சீரிய அணுகுமுறை என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன் தான் மிக மிக முக்கியமானது அதே போன்று கொள்கை நழுவாமல் நிற்கிறார் இன்றைக்கு நமது நாட்டில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் ஒரு கட்சிக்குரிய பிரச்சனை அல்ல ஒட்டுமொத்த நாட்டிற்குரிய பிரச்சனை மிக அபாயகரமான நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் நாம் தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு வாக்குகளை பெற்ற காரணத்தினால் விழுப்புரம் சிதம்பரம் இரண்டு தொகுதிகளிலும் பெற்ற காரணத்தினால் தேர்தல் ஆணையம் விடுதலை சிறுத்தைகளை சட்டபூர்வமாக அங்கீகரித்து இருக்கிறது இது இந்த அமைப்பிற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய மகத்தான வெற்றி என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை ஆனால் எதிர்காலத்தில் இந்த தேர்தல் ஆணையம் எப்படி செயல்பட போகிறது கூட்டுறாங்க பதினெட்டாம் தேதி கூட்டத்தில் என்னன்னா வாக்காளர்களை சேர்ப்பதிலேயே தேர்தல் ஆணையம் என்பது ஒரு நடுநிலை தவறாமல் அது செயல்பட வேண்டும் அரசியலப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு தனித்த சுயேட்சையான அமைப்பு அந்த அமைப்பு இன்றைக்கு சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட முடியவில்லை இயங்க முடியவில்லை வாக்காளர் பட்டியலிலேயே குளறுபடி என்கிற செய்தி எல்லாம் வருகிறது தேர்தல் ஆணையத்தை எப்படி தேர்வு செய்வது என்பதற்கு இருந்த முறை இப்பொழுது நீக்கப்பட்டு விட்டது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பிரதமர் எதிர்கட்சி தலைவர் என்ற நிலையை மாற்றி உச்ச நீதிமன்ற நீதிமன்ற நீதிபதி தேவையில்லை மாறாக பிரதமர் பிரதமரால் நியமனம் செய்யக்கூடிய ஒரு அமைச்சர் எதிர்கட்சி தலைவர் என்ற மூவர் கொன்ற குழு இந்த மூவர் கொன்ற குழுவில் பெரும்பான்மை அடிப்படையில் முடிவு செய்யப்படும் பெரும்பான்மை யாரு பிஜேபி தான் பெரும்பான்மை அவர்கள் எடுப்பதான் முடிவு தேர்தல் ஆணையமே ஒரு முடியாத நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது ஒன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது ஜனநாயகம் நிலைத்து நிற்குமா என்கிற கேள்வி எழுகிறது அனைத்து மக்களும் சமமாக பாவிக்கப்படுவார்களா என்கிற கேள்வி எழுகிறது நாடு ஒரு சர்வதிகாரத்தை நோக்கி பாயசித்து நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட சூழலில் யார் நண்பன் யார் எதிரி என்பது மிக சரியாக அடையாளம் கண்டு அடையாளம் காண்பது என்பது ரொம்ப முக்கியம் எல்லோரும் நண்பர்களாக இருக்க முடியாது எல்லோரும் எதிரிகளாகவும் இருக்க முடியாது சில மேடைகளில் பேசுகிறார்கள் அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை என்று சிலர் பேசுகிறார்கள் அந்த கருத்து உடன்பாடான கருத்து அல்ல நிரந்தர எதிரி உண்டு அந்த நிரந்தர எதிரி யார் என்று சொன்னால் வகுப்பு நிரந்தர எதிரி ஆர் எஸ் எஸ் தான் நிரந்தர எதிரி சர்வதிகாரம் தான் நிரந்தர எதிரி பாசியம் தான் நிரந்தர எதிரி இந்த எதிரி யார் என்பதை அடையாளம் கண்டு அந்த எதிரியை வீழ்த்துவதற்கான உட்க நண்பர்கள் யார் என்பதை அடையாளம் காண்பதில் தோழர் திருமா தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறார் தொடர்ந்து வெற்றி பெறுவார் அரசியல் ரொன்றும் இல்லை அந்த அடிப்படையில் அவர் மேற்கொள்ளுகிற அரசியல் நிலைப்பாடு என்பது ஒரு குறிப்பிட்ட அல்ல ஒட்டுமொத்த தேசத்திற்கானது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தேசத்திற்கானது இந்த தேசம் எந்த திசைவெளியில் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிப்பதாக அவர் அவருடைய அரசியல் பாதையும் அரசியல் பார்வையும் இருக்கிறது. அதை மிரிய மிகச் சரியாக கையாண்ட காரணத்தினால் தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவை அவரால் பெற முடிந்தது அனைத்து அரசியல் கட்சிகளாலும் அவர் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார் இது மேலும் தொடரும் என்பதை தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அல்லது தோழர் திருமாவுக்கும் தோழர் முத்தரசனுக்குமான நட்பு என்பது சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை நான் இந்த மேடைக்கு வந்து வாழ்த்து தான் அது ஆச்சரியம் வர முடியாத ஒரு நெருக்கடி தான் தோழர் ரவிக்குமார் நேற்று பேசி நேற்று சாயந்தரம் அதெல்லாம் முடியவே முடியாது நான் யாராலத்தில் பேசணும் நான் தவிர்க்க முடியாம வேற ஒரு நிகழ்ச்சி கிருஷ்ணகிரியில் அது நான் அது காலை திருமணம் நினைச்சிட்டு இங்க சாயந்தரம் வரேன்ட்டேன் அது சாயந்தரம் அதுவும் இன்னைக்கு சாயந்தரம் தான் அதனால வர முடியாது அப்படின்ன அதெல்லாம் முடியாது நீங்க வரலன்னா அது சரியா இருக்காது அப்படின்ட்டு இப்படி பேசுகிற உரிமை யாருக்கும் யாருக்கும் இருக்கும் இப்படி பேசுகிற நீங்க வரலன்னா சரியா இருக்காது அப்படின்னா அதுக்கு பொருள் என்ன சிந்தனை செல்வம் வரலன்னா சரியா இருக்காதுன்னு சொன்ன சொன்னா அது வேற முத்தரசந்த பார்த்தி வல்லன்னா சரியா இருக்காது அப்படின்னா அது என்ன அதான் அந்த நட்பு அதான் அந்த உறவு நான் திருமாவை சொல்லுவேன் இதை செய்யுங்கள் என்றும் சொல்லுவேன் இதை செய்யக்கூடாதும் என்று சொல்லுவேன் சிந்தனை செல்வனால் சொல்ல முடியுமா சொல்ல முடியாதா ரவிக்குமாரால் சொல்ல முடியுமா முடியாது தெரியாது நான் சொல்லுவேன் இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவேன் இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவேன் அதை கேட்பாருன்னு சொல்றேன்

அதாவது என்ன தனிப்பட்ட நலன் அல்ல விடுதலை சிறுத்தைகளாலும் நலனில் எனக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அக்கறை உண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நலனில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அக்கறை உண்டு அதான் இங்கே இருக்கிற உறவு நமக்கான உறவு நீடித்த உறவு நிலைத்த உறவு வாழ்க திருமா நன்றி வணக்கம்